இப்போ Sugar, நம்ம ப்ரெஷர் இதெல்லாம் செக் பண்ணிக்கிறோம். ஏன் நம்ம கொலஸ்ட்ரால் கூட நம்ம செக் பண்ணுறோம், அதுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட் இருக்குது.
செக் பண்ணிக்கலாம்
அந்த மாதிரி போனுக்கு வந்து ஒரு ஏஜுக்கு மேலே என்னோட உடம்புல இருக்க போன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா என்ன டெஸ்ட் பண்ணலாம்?
சார், கட்டாயம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லா இதுக்குமே ஒரு அவேர்னஸ் மாதிரி இருக்கு. இப்போ புற்றுநோய்க்கு வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கிரீனிங் மாதிரி நம்ம ஒரு 40 வயசு 50 வயசுக்கு மேலே ஆனால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமும் சரி பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு இருக்கு.
ம்
ஆனால் எலும்புக்கு நம்ம ஒரு வயசுக்கு மேல நம்ம அது ஏதாவது நம்ம செக் பண்ணிக்கணுமா? இப்போ நீங்க கேட்டதுதான் எனக்கு தெரிஞ்சு முதல் விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா போன் மினரல் டென்சிட்டி அசஸ்மெண்ட்னு சொல்லுவோம். போன்ல இருக்கக்கூடிய மினரல் எந்த அளவுக்கு Calcium, விட்டமின் டி, பாஸ்பரஸ் இந்த அளவு வந்து எந்த அளவுக்கு எலும்புல சத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அசஸ் பண்ணிக்கிறதுக்கு ஸ்கேன் இருக்கு.
ம்
அதை வந்து அல்ட்ராசவுண்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கேன் பண்ணலாம். அதை விட வந்து எனக்கு அக்யூரேட்டா தெரியணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா DEXA Scan அப்படின்ற முறையில நம்ம வந்து முழுசா செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து நார்மல்ல இருக்கனா இல்ல மாடரேட்ல இருக்கனா இல்ல முழுக்க முழுக்க ஆஸ்டியோபோரோசிஸ் எலும்பு பலவீனமா இருக்கிறனா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஏன் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஃபாரின்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வயதானவங்களுமே இதை செஞ்சுக்கிறாங்க. இதை செஞ்சுக்கும் போது என்னன்னா பிராக்சரோ ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு இது தெரியறதுனால அதுக்குண்டான ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறாங்க, அதுக்குண்டான மெடிசன்ஸ் எடுத்துக்கிறாங்க.
ம்
அதனால என்ன அவங்க ஈஸியா பிராக்சர் ஆகிறது இல்லை. நம்ம வந்து அதை கரெக்டா பயன்படுத்தாதனால என்னன்னா ஒரு பாத்ரூம்ல வலிக்கி விழுந்தாலோ படிக்கட்டுல இறங்கும் போதோ மணிக்கட்டுலையும் இடுப்பு எலும்பும் வயதானவங்களுக்கு ஈஸியா பிராக்சர் ஆயிருது. ஸோ இது எல்லாமே எலும்பு பலவீனமா ஏற்படுறதுனால ஏற்படக்கூடிய பிராக்சர். கரெக்டா ஒரு 50 வயதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே இது ஒரு ஸ்கிரீனிங் மாதிரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வயது ஆகும்போது இந்த மாதிரியான பிராக்சர்லாம் ஆகாம நம்ம கட்டாயம் பாதுகாத்துக்கலாம்.
ஓகே சார். இப்போ குறிப்பாக வயதானவர்கள் எந்த மாதிரியான எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு உங்களை அணுகுறாங்க சார்?
முக்காவாசி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுகு வலி, இடுப்பு வலி, இது ரெண்டு தான் காமன் சார். ஏன்னா நம்ம நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்போட வெயிட்டை முழுசா பேர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா முதுகு எலும்பும் இடுப்பு எலும்பும் தான்.
ம்
ஸோ இதுல வந்து வயதானவங்களுக்கு எலும்பு தேய்மானம் ஏற்படும் போது அது சம்பந்தப்பட்ட டிஸ்க்னு சொல்லுவோம் நம்ம, முதுகு தண்டுல இருக்கக்கூடிய டிஸ்க், அது வந்து எலும்பு தேய்மானம் ஆச்சுன்னா அதுவும் பலவீனமாகி நரம்பு மண்டலத்தை அழுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி நடத்தும் போது காலில் வந்து நரம்பு வலிக்கிற மாதிரி வர்றதும், ரொம்ப தூரம் நடக்க முடியாத மாதிரியான வலி வர்றதும், இந்த தொந்தரவுகள் தான் 70 to 80% முதியோர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்
ஸோ இதுக்கு வந்து என்னன்னா எலும்பு வந்து அவங்களுக்கு பலவீனமா இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான பயிற்சிகளும், அந்த டிஸ்க் சம்பந்தப்பட்ட ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா அதுக்குண்டான பயிற்சிகளும், எல்லா பிரச்சனைக்குமே அறுவை சிகிச்சை மட்டுமே தீர்வு கிடையாது. அறுவை சிகிச்சைன்றது எதுவுமே சரியில்லை, கடைசியில போய் நம்ம நிக்கிறதா அறுவை சிகிச்சை.
ம்
அதனால வந்து என்னன்னா 90% பேர்த்துக்கு அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அன்றாட வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டாலும் சரியான பிசியோதெரப்பி, டயட்டை கரெக்டா வச்சுக்கிட்டாலுமே இந்த பிரச்சனையை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் ஏற்படும் இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு. அப்போ தேய்மானம் எனக்கு இருக்குது அப்படின்னு என்ன மாதிரியான அறிகுறி எல்லாம் வச்சு அவங்க கண்டுபிடிச்சிக்கலாம்?
தேய்மானம் வந்து இப்ப மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த முதுகு எலும்புலையும் கால் முட்டிலையும் தான் காமனா தேய்மானம் அதிகமா ஏற்படுது. அது வந்து என்ன இருக்குன்னா அவங்களால வந்து ரொம்ப தூரம் நடக்க முடியாது, ஒரு 100 மீட்டருக்கு மேல நடக்க முடியாது.
ம்
முக்கியமா வந்து முட்டியில எல்லாம் தேய்மானம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா படிக்கட்டு ஏறி இறங்க முடியாது. நம்ம இந்தியன் டைப் டாய்லெட்ல வந்து அவங்களால இந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன்ல வந்து ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்க்கு மேல உட்காரவே முடியாது. நம்ம தரையில வந்து கிராஸ் லெக் சமணங்கால் போட்டு உட்காந்துட்டாங்கன்னா அவங்களா எந்திரிக்கவே முடியாது. கையை ஊனியோ இல்ல பக்கத்துல கம்பு பிடிச்சோ இல்ல பக்கத்துல இருக்கவங்க யாராவது தூக்கி விட்டாதான் எந்திரிக்க முடியுன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இதுதான் எலும்பு தேய்மானம் ஏற்பட்டுருச்சுன்னா வரக்கூடிய அறிகுறிகள்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.